Hi viewers, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நானுமே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து மந்தி ஸ்பெஷல் தான். Manthi biryani, சிக்கன் mandi biryani நாங்கள் வந்து சமைச்சிருக்கோம். அது எப்படி சமைச்சிருக்கோன்றதை விலாக் தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து சமைச்சு போடுறதெல்லாம் நம்ம அம்மா தான். ஸோ உங்களுக்கு அம்மாக்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு லைக்கும் போட்டு கொடுத்துருங்க அம்மாவோடைய பிரியர்கள் இருந்தீங்கன்னா. ஏன்னா நம்ம வந்து பார்த்து பார்த்து சமைக்கிறதே குழந்தைங்களுக்காக தான். ஸோ அந்த குழந்தைங்க ச சாப்பிட்றோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து விலாகும் போடுறோம். ஸோ இப்போ பார்க்குறவங்க நிறைய பேர் குட்டீஸும் இருப்பீங்க. பிடிச்சிருந்துன்னா சேனலை லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வந்து மந்தி எப்படி சமைக்கிறேன், என்னென்னலாம் இன்றைக்கி நடக்குது அப்படின்றத அப்படியே ஒரு விலாகாக போட்டு சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மந்தி பிரியாணிக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். நாங்கள் ஒரு மூணு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து மந்தி மசாலான்ட்டு இது ஒன்று போட்டுட்ருக்காங்க. இது ஒரு ஆறு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு மந்தி சமைக்க தெரியாது. ஆனாலுமே சொல்கிற வந்து சமைச்சதெல்லாம் வந்து எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃபு தங்கச்சி தான் சமைச்சாங்க. அவங்க சொல்ல சொல்ல நான் வீடியோ மட்டும் மேக் பண்ணிக்கிட்டேன். பட் எல்லாமே சேர்ந்து தான் சமைச்சோம். இன்றைக்கி என்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஒரு நாலு ஸ்பூன் மந்தி மசாலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படின்றதுனால தான் ஒரு நாளைக்கு வந்து அந்த மசாலா நான் வந்து அரைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு எல்லாம் போட்டுட்ருக்கோம். இப்போ இதில் வந்து எலுமிச்சை பழமும் போடணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதில் எலுமிச்சை பழமும் ஆட் பண்ணி இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுமா. ஃபஸ்ட்டு வந்து இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து ஊறணுமா இந்த மசாலா எல்லாமே. ஸோ அதில் நாங்கள் ஒரு ரெண்டு எலுமிச்சை பழத்தை போட்டு அதையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் இந்த ப்ரொசீஜர் போயிட்டுருக்கு. இதில் வந்து என்னென்னா மெயினு எண்ணெய் தான் நிறையா போடணுமா, ஆயில் போட்டு தான் வந்து இதெல்லாம் செய்யணுமா. எனக்கு தெரியல, அது புதுசாக இருந்துச்சு. ஏன்னா இவங்க எல்லாருமே சமைப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னாக்கா எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும் போது எல்லாம் செய்யும்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக சமைப்போம். ஸோ அந்த மாதிரி எங்கள் சிஸ்டர் வந்து இப்படி சமைச்சிட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி இப்படி சொன்னாங்க, இல்லை இல்லை இது போடுங்க பாபி அப்படின்னாங்க. எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த கறியெல்லாம் அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஊற வைக்கணும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆயில் தேவைன்னு சொல்லி அதுலேயும் ஆயிலும் ஊற்றுனாங்க. அதையுமே போட்டு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு இப்போ வந்து எல்லா கறியும் வந்து இப்போ போட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணி தான் வைக்கணும். எனக்கு தமிழ் அப்பப்போ கொஞ்சம் சொதப்பும். ஏதாவது இதில் சொதப்புனுச்சுனாக்கா கமெண்ட் பண்ணாதீங்க. எனக்கு தமிழில் ஃபுல்லாக டீட்டெயில் சொல்ல தெரியல, அதுதான். ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஊற ஒரு ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் ஊற வச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாமே வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டு வந்தோம். என்னென்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, அதனால் வந்து Manthi biriyani ஸ்பெஷல் எல்லாமே ஒன்றா சேர்ந்தோம். நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் சமைப்போம் எப்போவுமே.
என்ன தான் நாங்கள் வந்து தனித்தனியாகவே இருந்தாலும் வீக்லி ஒன் டைமாவது நாங்கள் வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டுப்போம். ஸோ எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால வீக்ஸ்லி ஒன் டைம் வந்து இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே சண்டே, அதுவுமே சண்டே இந்த லீவ் டைம்லலாம் இந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்தப்போ சமைச்சு சாப்பிட்டு அது ஒரு தனி சந்தோஷம்தான். எல்லாம் ஒன்றா கூடி சேர்ந்து வீக் ஃபுல்லாகவோ மந்த்து ஃபுல்லாகவோ நம்ம தனியாக இருந்து சமைக்க சாப்பிட்றது இருந்தாலுமே அன்னைக்கு வந்து பத்து பேர் நாங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து அது வந்து ஜாலியாக ஃபன்னாக ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு செம்ம ஜாலியாக போணுச்சு. குட்டீஸும் வந்து இடையில இடையில நிறைய டிஸ்டர்பெல்லாம் பண்ணாங்க. வீடியோ எடுக்கும்போது நிறைய கிண்டல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாளுங்க குட்டிங்க. என்ன பெரியம்மா என்ன இப்படிலாம் பண்ணுறீங்களா, சமைக்க போகிறீங்களா, அப்படி பண்ண போகிறீங்களா அப்படின்னாங்க. சரி ஆமாம்மா வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாமே ரெடி ஆகிட்டு வந்து சமைக்க நின்றுட்டோம். ஸோ தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பாசின்னாங்க. அது என்ன பாசி, கல்பாசி என்னமோ சொன்னாங்க. ஸோ அது எல்லாமே வந்து தாளிக்கும் போது போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதை யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ அவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும்னு சொல்லிட்டு அதில் வந்து மிளகும் போட்டிருந்தாங்க. ஏன்னு கேட்டால், இல்லை மந்திக்கு மிளகு போடணுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம் அன்றைக்கி சமைக்கிறேன், நான் சொல்கிறேன் நீங்கள் சமைங்க அண்ணி அப்படின்னு சொன்னாங்க. ஓகேம்மா நான் சமைக்கிறேன், நீங்கள்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. சமைச்சு ஃபைனலாக முடிக்கும்போது நல்லா தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து இதெல்லாமே நல்லா பொரியணும். அதாவது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் நாங்கள் வந்து வெங்காயத்தை போட்டுக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி ஒரு நாலு கிலோ சாப்பாடு சமைச்சோம். அதுக்கு வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு கிலோ வெங்காயமே அதிகம்தான். ஏன்னா மந்திக்கு வந்து வெங்காயம் தான், அதில் தக்காளியே கொடுக்கக்கூடாதான். ஸ்பெஷல் என்னென்னா மந்தியில் தக்காளியே கொடுக்கக்கூடாதான். இன்றைக்கி எங்கள் கேமராமேன் வந்து என் பெரிய பொண்ணு தான். அவள் வந்து கொஞ்சம் உயரமாக இருப்பாள் எங்கள் வீட்டிலே. ஸோ அவள் நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன் பெரியம்மா, நீங்கள் வந்து பண்ணுங்கள் பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டா. சரிடாமா நீ பிடிச்சிக்கோ, அதை மட்டும் ஒவ்வொன்றும் கரெக்டாக பண்ணால் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து கேமராமேனாக அன்றைக்கி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது. பண்ணும்போது செம்ம ஃபன்னாக போணுச்சு. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு பசங்களாம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு சூப்பராக போயிட்டு இருந்தது. ஸோ இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்க சொன்னாங்க. ஸோ ஓகே அப்படின்ட்டு நான் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் கலர் மாறுது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து என்னென்னா நம்ம வந்து மசாலா வந்து ஊற வச்சோம்ல கறி, அந்த கறி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறுது அதில். இப்போ அந்த கறியையும் இதில் போடணுமா. ஸோ இதில் வந்து அப்புறம் இன்னும் என்னென்னலாம் போடணும் அப்படின்றது வந்து பாருங்கள். எனக்கே இன்றைக்கி வந்து கொஞ்சம் நார்மலாக சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி நான் வெளுத்து கட்டி வாங்கி சமைச்சு வச்சுருவேன். பட் இன்றைக்கி வந்து இது ரொம்பவே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் சரி ஓகே ஒவ்வொரு ப்ரொசீஜராக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து ஒரு நாலு இல்லை நாலு ஸ்பூன் நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட சொன்னாங்க. மந்தியில் வந்து நிறையாவே வந்து நாங்கள் வந்து நார்மலாகவே பிரியாணிக்கெலாம் வெங்காய தக்காளி தான் ஹைலைட்டு எங்களுக்கு. அதில் தான் வந்து டேஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் நிறையா கொடுப்போம். அன்றைக்கி மந்தியில் வந்து எல்லாமே கம்மியாக தான் கொடுத்தாங்க. பட் டேஸ்ட்டாக இருந்தது சாப்பாடு.
ஏன்னா நான் அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்து இந்த மந்தி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூனும் மூணு ஸ்பூனும் ஆட் பண்ணுறாங்க. ரெண்டு ஸ்பூன் தான் போட்டாங்க. ஆல்ரெடி நிறைய நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பத்தலைன்னா என்ன பண்ணேன்னு நான் வந்து குழப்பி விட்டேன் அவங்கள. இல்லை நீங்கள் வந்து வழக்கத்துக்கு மீறி ரொம்பவே கம்மியாக போடுறீங்க, இது எனக்கு என்னமோ மாதிரி சரியாக வரலன்னொடனே சரி எதுக்கு நீங்கள் என்னை போட்டு குழப்புறீங்கன்னு இன்னும் ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு நாலு படி அரிசிக்கு நாலு முட்டி, அதாவது நாலு கை அளவு உப்பு போட்டோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து இதெல்லாம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது கறியை வந்து மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே உப்பு போட்டிருக்கோம். இல்லை லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கணுமேன்றதுக்காக மி மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாலு ஸ்பூன் க மந்தி மசாலா போட்டுட்டு இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளோ சாப்பாடுக்கு வந்து காரம் கரெக்டாக இருக்கணும். எங்கள் கொழுந்தனாருங்களுக்கும் எங்கள் மாமனாருக்கும் வந்து காரம் கரெக்டாக இருக்கணும். என் குழந்தைங்க என் ஹஸ்பண்ட்லாம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிப்பாங்க. பட் அவங்க எல்லாமே செம்மையாக சண்டை போடுவாங்க, என்ன இது சமைச்சு வச்சுருக்கீங்க அண்ணி, இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி அண்ணி இருக்குது அப்படின்பாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு தேவையான அளவுக்கு வந்து மிளகாய் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஊற வச்ச கறியை போட்டுக்கிட்டோம். கறியை போட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணுமா. இதிலே கொஞ்சம் குக்காகவும் விட்டுட்டோம் கறி. இதில் என்னன்னாக்கா இதில் கறியை வந்து கொஞ்சம் இதுலேயே வேக விட்டுட்டோம். ஏன்னா அப்படி தான் வேக விடணுமா. வேக வச்சுட்டதுக்கப்புறம் பாருங்களாம் அப்படியே எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுட்டு இந்த கறியெல்லாம் எடுங்க அண்ணி அப்படின்ட்டாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அப்புறம் அதை வந்து நம்ம ஃப்ரை வேறு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து Manthi biriyani நான் வந்து சொல்ல சொல்ல செய்யும்போது எனக்கே வந்து கொஞ்சம் ஓ இப்படி தான் சமைக்கணுமா அப்படின்னு தோணுச்சு. பார்க்க ஈஸியாக தெரிஞ்சாலும் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே. நான் ரொம்ப ப்ராசஸ் பெருசாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நான் வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்ட்டு ஊற்றினோம். ஏன்னா கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால கீழே தண்ணி ஊற்றுனாங்க. ஸோ நாங்கள் நானுமே ச சிஸ்டரும் தான், அதாவது கொழுந்தனார் ஒய்ஃபு தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே தான் சேர்ந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அவங்க வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போ சி சாரி கொத்தமல்லி ம புதினாலாம் போடணும் அப்படின்னாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு சொன்னேன். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்களேன் அதுலேயே வெந்துருச்சு கொஞ்சம். அதுக்கப்புறம் அவங்க இப்போ இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. சரி நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து மிக்சிங் தான் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் தான் சொன்னேன், கையே வலிக்குதுமா, என்னால் கையே தூக்க முடியாது போல் அப்படின்னேன். அதுக்கப்புறம் அந்த காஞ்ச எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, நமக்கு வந்து இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா காஞ்சிரும்ல, அது ஒன்று நாலு போடணும்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா அப்படி தான் மந்திக்கு போடணும் அப்படின்னாங்க. நம்மளாம் வந்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு தான் விடுவோம், இவங்க ஃபுல்லாக போட சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா இல்லை அப்படி தான் போடணும் அண்ணினோடனே இது இது வந்து பார்த்துட்டு குட்டீஸுங்க இடையில இடையில வந்துட்டு என்ன சமைக்கும் போதே முட்டையெல்லாம் தூக்கி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னாங்க. ஆமாம்மா ஆளுக்கு ஒரு முட்டை எடுத்து சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஓகே இதெல்லாம் போட்டாச்சு, இந்த பதம்லாம் கரெக்டாக ஆயிடுச்சுன்ட்டு வந்து ஒரு படிக்கு த தண்ணி ஒரு படிக்கு ரெண்டு படின்னு விகிதம் அன்றைக்கி வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். பட் இது வந்து எடுக்க எடுத்தது வந்து அன்றைக்கி பர்த்டே அன்றைக்கி தான் சமைச்சது எடுத்தேன். பட் வீடியோ போடுறது வந்து நான் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் போடுறேன். எனக்கு வந்து வீடியோ எடுக்க சுத்தமாக ட எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்றதுனால. ஸோ ஒன்றுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு பதினாலு படி தண்ணி அன்றைக்கி நாங்கள் ஊற்றினோம். ஏழு படி சாப்பாடுக்கு ஏழு படி படியால் ஏழு படினாக்கா அதுக்கு பதினாலு படி தண்ணி. அப்புறம் கறி கொஞ்சம் வெந்திருக்குன்றதுனால நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடுவோம். பச்சரிசி தான், பட் இருந்தாலுமே நல்லா இழுக்கும் அப்படின்றதுனால தண்ணி இழுக்கும், சாப்பாடு சாஃப்டாக இருக்கணும், இல்லாட்டி மாமனார் சத்தம் போடுவார் அப்படின்னு சொல்கிறதுனால நாங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கறியெல்லாம் எடுத்துக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. நான் சொன்னேன், இது வேலை இல்லாத வேலையை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதை ஒழுங்காக சமைச்சு விட்டுட்டு போகக்கூடாதா நீங்கள், எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை இப்படி தான் நீ சமைக்கணும் அப்படின்னாங்க. சரி ஃபுல்லாக எடுத்துட்டிங்களான்னா எடுத்தாச்சு அப்படின்னே அதை பார்க்கவே ஒரு கிரேவி மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து அரிசிலாம் போட்டு அது தம்முக்கு விட்டுட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் தம்முக்கு இருக்கட்டும்ன்ட்டு. ஸோ அந்த இப்போ பாருங்களேன், ஒரு பதத்தில் இருக்குல்ல தண்ணி, இந்த மாதிரி பதத்தில் வந்து தம்முக்கு விட்டதுக்கப்புறம் மூடி பெரிய குடத்தையே தூக்கி வச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து கீழே வந்து நாங்கள் பழைய அது பேர் என்ன தவா இருக்கு இல்லையா, பழைய தவா ஒன்று யூஸ் பண்ணாத தவா ஒன்று எப்போவுமே வச்சுருப்போம். ஏன்னா நாங்கள் கேஸ் அடுப்பில் சமைக்கிறோம், அடுப்பு கறி அடுப்பு கிடையாது, கேஸ் அடுப்பு. அதனால் இதாகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே பெரிய தவா போட்டு அதில் நிறைய உப்பு கொட்டிடுவோம். கொட்டிட்டு அதுக்கு மேலே தான் நாங்கள் சாப்பாடு எடுத்து வைப்போம். வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்முக்கு விட்டு மூடி வச்சுருவோம். அதில் நல்லா கீழே அடி அவ்வளோவா பிடிக்காது. நாங்கள் அதனால தான் உப்பு நிறைய போட்டு வைக்கிறது. வெறும் தவா மட்டும் வச்சா அந்த ஸ்மெல் வந்துடும். உப்பு போட்டு வச்சாக்கா அந்த உப்பு வெடித்து அது அப்படியே பூத்து வரும் உப்புலாம். அந்த டைமில் வந்து அந்த ஹீட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும், கீழே அடி பிடிக்காது. அதனால தான். இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து குடத்தையே தூக்கி வச்சாச்சு. இப்போ இதை விட்டுட்டு இதோட இன்னொன்று என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னாக்கா சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கு இடையிலே வந்து நாங்கள் வந்து அந்த மைனஸு, அப்புறம் க்ரீன் சட்னி, அப்புறம் ஏதோ சொன்னாங்க தக்கா தக்குஸ், ஆ தக்குஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அதுவுமே வந்து மந்தி பிரியாணியில் சாப்பிட்றது, தக்காளியில் செய்யணும் அப்படின்னாங்க. பட் என்னால் வந்து அதெல்லாமே வீடியோ எடுக்க முடியல. இது மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். பட் அதெல்லாம் சமைக்கிறது லாஸ்ட்டில் நான் வந்து சாப்பாடு வச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அன்றைக்கி வந்து லாஸ்ட்டில் எல்லாமே கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் தான் நான் அதை காட்டினேன். ஏன்னா இங்கே வந்து நாங்கள் மெயின் வந்து எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து பிரியாணி ரெடி ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து சிக்கனை வறுத்து கொண்டு வந்து மேலே வைக்கணும். அதுதான் Manthi biriyani. நாங்கள் இப்படிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் லெக் பீஸ், ஏன்னா எங்கள் வீட்டு எல்லா குட்டீஸும் வந்து எல்லாருக்குமே லெக் பீஸ் தான் வேணும். ஸோ அதில் வந்து சண்டை விழுன்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தை என்ன பண்ணுறாரு, எல்லா குட்டீஸுக்குமே வந்து லெக் பீஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, வீட்டில் பத்து பசங்க இருக்காங்கன்னா அந்த பத்து பிள்ளைங்களுக்குமே வந்து நாங்கள் வந்து லெக் பீஸ் வாங்கி வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளைங்களுக்கு போக தான் மற்றவங்களுக்கே பாக்கி எல்லாமே கொடுக்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். ஸோ இந்த இடத்துல வந்து நான் அப்படியே சிக்கனை பொரிச்சிக்கிட்டே இருக்கோம்.
இப்படியே லெக் பீஸ் வந்து நல்லா போகும்போது சூப்பராக சாஃப்டாக இருந்தது. கறி நல்லாவே வெந்துருச்சு. ஏன்னா அங்கேயே வந்து நல்லா நாங்கள் வந்து சாப்பாட்லேயே பரட்டி வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் இதில் வேறு போட்டு எடுத்து அதுக்கப்புறம் திரும்ப இதுக்குள்ளே போட்டு திரும்ப மூடி கொஞ்சம் தம் விட்டோம். அது பெரிய ப்ராசஸாக இருந்தது, எனக்கு ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஃபைனலாக மைனஸு, க்ரீன் சட்னி, ஆனியன் த ப பச்சடி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது ஃபைனல். இப்படி தான் நாங்கள் வந்து செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ ஃபைனலாக வந்து எல்லாம் வச்சுட்டு மாமனாரையும் கூப்பிட்டோம், வாங்கப்பா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாமாவும் வந்துட்டாங்க, கொழுந்தனார் எல்லாருமே வந்துட்டாங்க. பட் எங்கள் வீட்டுக்காரர் தான் ரொம்ப லேட்டாக வந்தாங்க. அப்புறம் எல்லாமே உட்காந்து வெளுத்து கட்டியாச்சு. ஸோ பிள்ளையோட பர்த்டே வந்து நாங்கள் கேக்லாம் வெட்ட மாட்டோம், இந்த மாதிரி சமைச்சு தான் சாப்பிடுவோம். கேக்லாம் வெட்ட மாட்டோம், இந்த மாதிரி தான் டேஸ்ட்டாக சமைச்சு வீட்டில் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அதோட இன்றைக்கி இந்த விழாக்கு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டீஸோடைய பர்த்டேவை செம்ம ஜாலியாக ஃபன்னாக வந்து சூப்பராக எல்லாம் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேஷன் பண்ணோம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸுங்களும் இதே மாதிரி செலிப்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் வந்து ஒரு பெரிய லாங் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோக்கு வந்து எப்போவுமே சப்போ உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற மாதிரி இந்த வீடியோக்கும் எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love you all. Tata, bye bye.